Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே, நீங்கள் செய்யும் இந்த தவறுகளால்தான் உங்கள் பீரியட்ஸ் வலி அதிகமாகுதாம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தின் போது ஒவ்வொரு பெண்களும் தங்கள் சொந்த உடலுடன் போரிடுகிறார்கள். இந்த நேரத்தில் உணர்ச்சிகள், உடல் அசௌகரியங்கள், வலி மற்றும் வயிற்று பிடிப்புகள் போன்ற பல பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் செய்யும் சில தவறுகளால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு பெண்ணும் தனது மாதவிடாய் காலத்தை கடந்து செல்லும் போது பல்வேறு உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு பெண்ணின் அனுபவமும் வித்தியாசமாக இருந்தாலும் பெரும்பாலான பெண்கள் எதிர்கொள்ளும் சில மாதவிடாய் கால பிரச்சனைகள் பொதுவானவையாக இருக்கின்றன. சில பெண்கள் வீக்கத்தை அனுபவிக்கிறார்கள், மற்றவர்கள் பிடிப்புகளால் ஏற்படும் வலியால் பாதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் பெரும்பாலான பெண்கள் செய்யும் சில மாதவிடாய் தவறுகள் மற்றும் கவனக்குறைவு காரணமாக சில நேரங்களில் மாதவிடாய் மிகவும் வேதனையாகிறது. வலி மிகுந்த காலங்கள் டிஸ்மோனரியா என அழைக்கப்படுகிறது. எண்டோமெட்ரியாசிஸ், பைப்ராய்டு கருப்பை, இடுப்பு தொற்று மற்றும் பாலியல் ரீதியாக பரவும் தொற்றுக்கள் ஆகியவை வலி மிகுந்த மாதவிடாய் காலங்களுக்கு சில காரணங்கள். பெரும்பாலான பெண்களுக்கு மாதவிடாய் வலி அதிகமாக இருப்பதாகவும் புகார் கூறுகின்றனர். மாதவிடாயின் போது வலி ஏற்பட்டால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். மாதவிடாயின் போது ஏற்படும் பிடிப்பை குறைக்க அதிகமான டீ அல்லது காஃபி உட்கொள்வது நல்லதல்ல. இது மன அழுத்தம், இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு போன்றவற்றை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நாள் முழுவதும் உங்களை சோர்வாக உணர வைக்கும். இதை தவிர்க்க ஆர்கானிக் தேநீர், ஆரோக்கியமான பழச்சாறுகள் மற்றும் ஸ்மூத்திகளை உங்கள் வழக்கமான முறையில் சேர்த்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் காஃபின் அடிவயிற்று பிடிப்பை ஏற்படுத்தும். இது நம்மை நீரிழப்பு அடைய செய்கிறது. மாதவிடாய் நாட்களில் அதிக இரத்தப்போக்கு உங்களை பலவீனமாக உணர வைக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் உண்ணாவிரதத்தை அல்லது நீண்ட நேரம் சாப்பிடாமல் இருப்பதை தவிர்க்க வேண்டும். விட்டமின்கள், தாதுக்கள், கால்சியம் உட்பட உங்கள் உடலுக்கு முழு ஊட்டச்சத்தை வழங்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் உணவில் ஊட்டச்சத்து நிறைந்த சூப்பர் ஃபுட்களை சேர்க்க வேண்டும். பொதுவாக மாதவிடாய் காலங்களில் வலி அதிகரிக்காமல் அதிகமாக இருக்கும். மேலும் உங்கள் சருமம் அதிக உணர்திறன் கொண்டதாக இருப்பதால் இந்த நேரத்தில் வேக்சிங் செய்வது உங்கள் வலியை அதிகரிக்க செய்யும். வேக்சிங் செய்வதிலிருந்து ஷேவிங்கிற்கு மாறினால் தோலில் காயங்கள், வெட்டுக்கள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. இந்த பிரச்சனையை தவிர்க்க மாதவிடாய் நேரத்தில் வேக்சிங் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
பல பெண்கள் நாள் முழுவதும் ஒரே ஒரு பேடை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். இது நச்சு அதிர்ச்சி நோய்குறியின் அபாயத்தை அதிகரிக்கிறது. கூடுதலாக யோனியில் அரிப்பு மற்றும் பாக்டீரியாக்கள் அதிகரிக்கும் அபாயமும் உள்ளது. இந்த சிக்கலை தடுக்க ஒரு நாளைக்கு 3 முறை பேடை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு 6 மணி நேரத்திற்கும் பேடுகளை மாற்றுவது கறை மற்றும் துர்நாற்றத்திலிருந்து ஏற்படும் அசௌகரியத்தை தடுக்க உதவும். அதிகப்படியான பால் பொருட்களை உட்கொள்வது தண்ணீரை தக்க வைத்து அமிலத்தன்மை பிரச்சனைகளின் அபாயத்தை அதிகரிக்கும். மாதவிடாய் காலங்களில் குறைந்த கொழுப்புள்ள பாலை உட்கொள்ளுங்கள். இது பிடிப்புகள் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்காது. கூடுதலாக பால் பொருட்களின் அதிகப்படியான நுகர்வால் பல பெண்கள் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். மாதவிடாயின் போது உடலுறவு கொள்வதால் உடலில் ஏற்படும் உச்சக்கட்டத்தின் காரணமாக பிடிப்புகள் நீங்கும். இருப்பினும் மாதவிடாய் காலத்தில் உடலுறவு கொள்வது உங்களுக்கு சிரமங்களை அதிகரிக்கும். இரத்தப்போக்கு இருக்கும்போது உடலுறவு கொள்வது பாலியல் பரவும் தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். ஏனெனில் இந்த நோய் தொற்றுக்கள் இரத்தத்தில் காணப்படுகின்றன. ஆணுறை இல்லாமல் உடலுறவு கொள்வது உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த தவறுகளோடு அதிகப்படியான சர்க்கரை, அதிகப்படியான உப்பு மற்றும் வறுத்த உணவுகளை உட்கொள்வது வீக்கம், மனநிலை மாற்றங்கள் மற்றும் நீர் இழப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் உடலை கவனித்துக் கொள்வது முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.